ஏன் நான் உங்களை போட வேணாம்னு சொல்லுவேன்.
கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் பார்த்து அது சார், நீங்க அதை சொல்லல, நான் தெளிவா சொல்ல, நீங்க என்ன போட வேணாம்னு சொல்லல சார்.
சார், எங்க நிலைமை நீங்க மாறி பாருங்க சார். எங்க நிலைமை நீங்க மாறி பாருங்க
நான் அதை தெளிவா சொல்றேன்.
இல்ல, இவ்வளவு தூரம் நான் சொல்றேன், நீங்க மல்லு கட்டிட்டு இதை செய்யணும்னு அவசியம் இருக்கா?
சார், நாங்க இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்றோம்
சார். காலையில ஃபங்க்ஷன் பண்ணலாம் சார்.
இல்ல இல்லப்பா,
நீங்க தடுக்கிறது போலே
ஒரு அதிகாரியா.
நான்
பேசுறீங்களா?
இல்ல இல்ல சார், சார் நீங்க ஒரு இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க.
சொல்றது வந்து ஒரு அரசு, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா நான் சொல்றேன்.
ஒரு அட்மின் லீடரா இல்ல இல்ல, நீங்க ஒரு அட்மின் லீடரா இல்ல சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
நீங்க வந்து முன்ன பின்ன கூட நடத்திக்கலாம்,
நீங்க ஒரு அட்மின் லீடரா இல்ல இல்ல, நீங்க ஒரு அட்மின் லீடரா?
முன்ன பின்ன கூட நடத்திக்கலாம், புரியுதா? அது உங்க வசதி, புரியுதுங்களா? நார்மல் டிராபிக் ஃப்ளோ இருக்கணும். நீங்க ரைட் ஏத்தி விட்டு நீங்க கூட்டமா நிக்கிறத பார்த்தா அவர் வண்டிலாம் திருப்பி திருப்பி போறான்.
சார் சார் அனுமதி இங்க தானே கொடுத்துருக்காங்க.
இருப்பா சார்.
நாளைக்கு காலைல 10 மணிக்கு.
காலைல 10 மணிக்கு தான்.
அப்புறம் எப்படி சார் 10 மணிக்குனா 9:45 ஸ்டேஜ் போட
அப்புறம் எப்படி ஸ்டேஜ் போட்டு போடுவாங்க?
யாரு
சொல்லுவாங்க.
ஸ்டேஜ் எத்தனை மணிக்கு போடுவாங்க
சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு ஸ்டேஜ் போட சொல்லி? எங்கெங்க சொல்லிக்கிறாங்க?
நீங்க சொல்லல சார்.
நீங்க பாட்டுக்கு போட்டுட்டு நீங்க ஸ்டேஜ் எல்லாம் பண்ண முடியாதுங்க.
சார்?
சார், நாங்க வசதி சொல்ல சார்.
மணினா சார் அது
மணி 3 ஆகுது சார்.
நீ கும்பலா நின்றுட்டு இந்த மாதிரி
மணி 3:15.
சார் மணி இல்ல சார், மணி 3:15, மணி 3:15
ஆர்கியூ பண்றது வந்து நியாயம் கிடையாது, புரியுதா இல்லையா? நீங்க இதுவே வீடியோ எடுத்து போடுங்க, இதுவே பாக்கட்டும், பப்ளிக் பாக்கட்டும், எல்லா மக்களும் பாக்கட்டும்,
நீங்க தான் வைரல் ஆகுறீங்க இன்னைக்கு ஃபுல்லா.
சார்.
பார்க்கதான் போறாங்க. ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் கிட்ட ஆர்கியூ பண்றது யாருன்னு
வீடியோ ஆகுதா இருக்கு சார். ஒரு நிமிஷம்
ஐயோ
பாக்கட்டும்.
சார்.
சார் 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 எல்லாரும்
ஏழாவது பாயிண்ட்
நம்ம மக்கள் சர்வெண்ட், நீங்க மக்கள் சர்வெண்ட்
போறாங்க.
அரசு அதிகாரி சொல்ற இடத்துல நீங்க செய்யணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்கு.
சார், பேசுங்க.
வீம்புக்குன்னு நீங்க பண்ணீங்க அப்படின்னா நானும் நிக்கிறேன், ஒன்னும்
நீங்க தான் வீம்புன்னு பண்றீங்க, நாங்க ஏன் வீம்புன்னு பண்றோம்? நாங்க
சரி இல்லைங்க,
பிரச்சனை இல்லை,
போட்டு போயிட்டே போறோம் சார்.
சரி இல்லைங்க சார்.
நானும் நிக்கிறேன், நீங்களும் நில்லுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எங்க வீட்டு இடம் கிடையாது. மணி 12 மணிக்கு உள்ள நாங்க முடிச்சு நாங்க போறோம்.
பாத்துக்க முடியாது, விட முடியாதுங்க,
நீங்க தான் பயமுறுத்துறீங்க
சார் நீங்க சொல்றதா கேட்டுக்கோ சார்.
உங்க போட விட முடியாதுங்க.
நீங்க சொல்ற
ஏங்க வெடிகால மணி 3:15 மணி.
உங்களுக்கு உத்தரவு நான் கொடுக்குற 6 மணிக்கு போட்டுக்கிட்டு அதை மீறி செய்யறது வந்து முறை கிடையாது. நாங்க தான்
எப்பா போடாதீங்க, காலைல 6 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றதானே.
சரி. என்னது
தள்ளி போட்டுங்கன்னு சொன்னீங்க. ஸ்டேஜ் ஹைட் ஆகுது மாத்துனீங்க.
இப்ப ஒரு சிலர் உங்க மாத்தி விடக்கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கிறேன் நானுப்பா.
ஓன நீங்களே தான் சொல்றீங்க,
நான்லாம் தெளிவா தான் உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன்.
சொல்லவே இல்லையே.
நீங்க கூட்டம் சேர்த்ததுனால ஜெயிச்சிட முடியாது, புரியுதா இல்லையா?
அது வந்த உடனே சொல்லிருக்கணுமே.
கூட்டம்
நீங்க வந்த உடனே சொல்லிருக்கணும்.
நீங்க அதையே கிடையாது.
சேர்த்ததுனால நீங்க ஜெயிச்சிட முடியாது.
காலைல வரணும்ல கொஞ்சம்
இல்ல அதான் சொல்றேன். இப்ப நானும் தான் டியூட்டிக்கு வரணும், நான் தான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்.
சார். நீங்க நாங்க இப்ப இது பண்றோம் சார்.
அப்ப நான் இவ்வளவு நேரம் முழிக்க வைக்கிறீங்க, உங்களால
நீங்க என்ன சொன்னாலும் அதுக்கப்புறம்
அவ்வளவுதான், போட்டா முடிஞ்சு போச்சு.
தான் முழிக்க வைக்கிறீங்க.
சார் நீங்க என்ன
அப்ப நான் நீங்க என்னாச்சும் நின்று ஓரமா சேர்ல உட்காந்து பேசுற வரலும் பேசுவீங்க. ஆனா உங்களுக்காக நான் வெயில்ல நிக்கணும், புரியுதா?
சார், நான் நீங்க சொல்றதை நாங்க கேட்டு நடந்து போறோம் சார். ஒன்னும்
என்னைக்கு
அதை
பிரச்சனை இல்லை சார்.
சும்மா இருங்க.
போறதுக்கே 1 மணி நேரம் ஆயிடுச்சு சார்.
நீங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார்.
இதை லாக் பண்ணோம், அதுக்கப்புறம் ரெடி பண்ணோம்,
அவ்வளவுதான் சார், வேலை முடிஞ்சு
இன்னும்
போறதுக்கு 5:30 ஆயிடும்
சார்.
மேட்டு போடணும் போடலாம்,
சார். இதை
அவ்வளவுதான்.
பேனர் கட்டணும், அதுக்கே மணி 5, 6 ஆயிடும்.
முச்சு போறதுக்கே 5:30 ஆயிடும் சார்.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார்.
மணி 6 ஆயிடும் சார். அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வரணும்
கொஞ்சம் இது பண்ணுங்க சார். இது ஒரு ரிக்வஸ்ட் தான், வேற ஒண்ணும் இல்ல.
குளிச்சு வரதான்
ஏங்க இப்படி துடிக்கிறீங்க? இல்ல என்ன, நான் பல முறை சொல்லிக்கிறேன், இதை விட்டேன்னா எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க நான் சொல்றேன்.
துடிக்கல சார், வேலை முடிஞ்சா போயிட்டு கொஞ்சம்
அப்புறம் மீண்டும் வீம்புக்கு என்ன பண்ணீங்கன்னா ஏன்ட்டு ஜெயிக்கிறதுக்கா இல்ல எனக்காக இப்படி என்ன பழி வாங்குறதுக்கா?
உங்ககிட்ட என்ன சார் இருக்கு?
அப்புறம் வேற என்னங்க வேணும்?
உங்களுக்கு எங்களுக்கு என்ன சார் விரோதம் இருக்கு?
அததான் சொல்றேன்.
இல்ல இது உங்களுக்கு எங்க சார் இல்ல இல்ல, நான் என்ன கேட்க இல்ல இல்ல, நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரே நிமிஷம் இல்லைங்களா?
இல்ல எதனால ஒரு 2 மணி நேரம் உங்களால பொறுத்துக்க முடியாதா? இல்ல நான் கேக்குறேன், 2 மணி நேரம் உங்களால பொறுத்துக்க முடியாதா?
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம் சார். நீங்க 12 மணில இருந்து சொன்னீங்க, நாங்க எதுவுமே
சார். முடியறதுக்கு 6 ஆயிடும் சார்.
எப்படி
கேட்டோம். 12 மணில இருந்து சொன்னீங்க போடக்கூடாது நீங்க.
எப்படி ஏங்க நீங்க வந்து நல்லா தெளிவா தெரிஞ்சு, இப்ப நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்னா எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருப்பாங்க, அதை நான் கேரி அவுட் பண்ணலன்னா எனக்கு பனிஷ்மெண்ட் தருவாங்க.
நாங்க ஏன்னா நீங்களும் உங்களுக்கும் இது இருக்கு.
அதுதான் என்னோட வேலை.
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா
நீங்க ஒரு 2 மணி நேரத்துக்காக என்ன சாதிச்சிருவீங்க?
சார், 2 மணி நேரம் இல்ல சார்.
வேற என்ன வேணும்?
இப்ப நாங்க போயிட்டு எல்லாரும் அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க சார்.
நீங்க போங்க, யாருமே தேவையில்ல, ஒர்க் பண்றவங்க நிக்கட்டும்,
அவங்க போனன்றாங்க சார். அவங்க அடுத்து
சார். இன்னும் பேனர் கட்டினா அதுவே ஆயிடும் சார்.
அவங்க பேனர் கட்ட
இருக்கட்டும். யாரா இந்த ஏரியா மாவட்ட செயலாளர் இருக்க போறாப்ல, ஏரியா பகுதி செயலாளர் இருக்க போறாப்ல, அவங்க பாத்துக்குவாங்க.
மேட்டு போடணும், மேட்டு போடணும், பொட்டணும்.
நீங்க எல்லாம் மெனக்கட்டு நிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? சொல்லேன் பாப்பா.
சார்
நீங்க ஏதாவது
எங்க ஃபங்க்ஷன்
எல்லாருமே நாங்க சேர்ந்து தான் சார் இது.
இருங்க,
இருக்கா?
நைட்டு வரைக்கும் உங்க பேச்சு
இந்த
எங்க ஃபங்க்ஷன் சார் இது?
தானே சார் கேட்டோம்.
பக்கம் எந்த பக்கம் வேலை செஞ்சா நீங்க ஏதாவது தூக்கி நிறுத்துனீங்களா?
இல்ல சார், எங்க நிகழ்ச்சி. இல்ல இல்ல, எங்க நிகழ்ச்சி
அது பாட்டு வேலை நடக்குது இல்ல, அப்புறம் என்ன?
வேலை நடக்குதுல. இப்ப நீங்க மெனக்கட்டு நீங்க ஏன் நிக்கிறீங்க
நான் சட்ட ஒழுங்கு பாக்கணும்.
சார்?
இல்ல சார், நாங்க ஏதாவது இதெல்லாம் தப்பு, சார், நாங்க ஏதாவது தப்பு பண்ணா நீங்க சார்
அதுதான் சொல்றேன், நாட்டு சார்
பார்க்கணும்.
சார் நாங்க ஏதாவது தப்பு பண்ணா நீங்க கேட்கலாம்.
நீங்க சொல்ற அதெல்லாம் கேட்டு இருக்கோம்.
என்னது
நாங்க ஏதாவது தப்பு பண்றோம், இதெல்லாம் பண்றீங்க நீங்க தப்புங்க அப்படி.
நீ இப்ப வேற என்னங்க?
இது சார், இது என்ன சார் தப்பு சார் இது?
இது என்ன சார் தப்பு?
கொஞ்சம் நீங்க சொல்லுங்க சார், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
விடிகால 3 மணிக்கு ஒருத்தரும் கிடையாது.
கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணுங்க சார். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க சார்.
என்ன இருக்கு?
நாங்க இவ்வளவு தூரம் கேட்கறோம், ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறோம், நீங்க கொஞ்சம் இது பண்ணுங்க சார். இவ்வளவு நேரம் சொன்னீங்க கரெக்ட், சரி ஏதோ வண்டிக்கு போது போது வருது நீங்க சொன்னீங்க, கொஞ்சம் இது பண்ணுங்க சார்.
என்ன சார் இத போட்டு முடியவே
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான். மேல பேனர் ஏத்துறோம்
போட்டு ஆறாயிடும். மழை வேற எப்ப வர தெரியல பாருங்க
போட்டு எல்லாம் லாக் பண்ணி அது நாங்க இருந்து கட்டி தரோம்.
சார். நீங்க ஏன் சார் கட்ட எங்க பேனரை?
இந்த இது போடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு இது பண்றோம்.
சார் மழை வர மாதிரி இருக்குது, எப்படி இருக்கிற சுச்சுவேஷனு நாங்க பண்ணிட்டோமா எங்களுக்கு ஓகே அப்படின்னு நாங்க நிப்போம்.
நிக்கிறது ஏப்பா பண்ணிட்டு போறேன்னு சொன்னீங்க, அப்புறம் நாங்க வச்சு நிப்போம்னு சொல்றீங்க.
பண்ணவே கூடாது அப்படின்றத இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு நாங்க எதுவுமே பண்ணக்கூடாது,
அவங்க சார்.
ஹலோ,
அது பர்மிஷன் இல்ல சொல்லிட்டு போங்க. பர்மிஷன் ஒண்ணு கொடுத்துட்டு இதையும் பண்ணக்கூடாது அதையும் பண்ணக்கூடாது. அதுவும் 3 இடம் கேட்டோம், 3 இடத்துல 2 இடம் தான் கொடுத்தீங்க. சரி, ஒரு இடம் தான் கொடுத்தீங்க, மீதி 2 இடம் இல்லவே இல்லைன்ட்டீங்க.
சார் இல்லைன்னா ரைட்டிங் எங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருங்க சார். நீங்க எங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது எழுதி கொடுத்துருங்க, எழுதி கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன் சார்.
போட வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் எல்லாம் எடுத்துறோம்.
நாங்க எடுத்துட்டு போயிடுவோம், எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவோம்.
அவ்வளவுதான், நீங்க எழுதி கொடுத்துருங்க, நாங்க கிளம்புறோம் சார்.
பெஸ்ட் அதாங்க, எழுதி கொடுத்துற சொல்லு, நம்ம
அவ்வளவுதான் பெஸ்ட்,
அந்தந்த
கிளம்பலாம்.
நீங்க கொடுத்துருங்க.
ஏரியால அங்கங்க போராட்டம் பண்ணிக்கலாம்,
ஆமா அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, எழுதி
அங்கங்க பண்ணிக்கலாம்,
இல்ல இல்ல நீங்க எழுதி கொடுத்துருங்க சார்.
கொடுத்துற சொல்லு.
இதெல்லாம்
போய் எழுதி கொடுத்துருங்க.
அங்கங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கலாம், விடுங்க, அவ்வளவுதான்.
நீங்க எழுதி கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன் சார்.
அவ்வளோ அவர் கரெக்டா
அந்தந்த
நான் போய் சொல்றேன், நீங்க எழுதி
பேசுறாருல,
மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் அங்க பண்ணிக்கலாம்,
கொடுத்துருங்க சார்.
எழுதி கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு.
விடுங்க. இதை கேன்சல்
முடிஞ்சிச்சு. உங்க வீட
கரெக்டா கேட்டேன்.
பண்ணுங்க சார், விடுங்க சார்.
பாவம், நீங்க உங்க வேலைக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு
நான் ஒயிட் பேப்பர் எழுதி வாங்கிக்கிறேன் சார், ரிட்டனா எழுதி வாங்கிக்கிறேன்.
எதுக்கு போய்கிட்டு டென்ஷன் ஆகி விடுங்க.
அதை எடுங்க, எடுத்து தரேன்.
நீங்க எழுதி கொடுங்க,
நீங்க
நீங்க எழுதி கொடுங்க சார், நாங்க எடுக்கிறோம்.
நான் எடுத்துடலாம் சார். நீங்க எழுதி கொடுங்க, உடனே எடுத்துறேன்.
ஆர்டரே கொடுத்தாச்சு, படிச்சு பாருங்க.
நீங்க எழுதி கொடுங்க சார்.
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க
நீங்க எழுதி கொடுங்க சார். இப்ப
உங்களுக்கு
சார்,
சொன்னீங்களா நீங்க எழுதி தரேன்ட்டு.
கொடுத்தாச்சுங்க,
நீங்க கொடுங்க சார் எங்களுக்கு.
சார் நீங்க இப்ப எழுதி தரேன்னு சொல்லிட்டீங்களா சார்?
சார் நிகழ்ச்சிக்கு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ஐஏஎஸ்ல இருந்தே கொடுத்தாச்சு. அதுக்கு
சார் நீங்க இப்ப கொடுத்தீங்க,
எங்களுக்கு இந்த இடம் அனுமதி கொடுத்துருக்காங்க.
நான் எங்க எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
நீங்க தான் சார் சொன்னீங்க எழுதி தரேன்ட்டு.
ஏன் சார் எங்களுக்கு இவ்வளவு டார்ச்சர் தரீங்க, எங்களுக்கு மாட்டோம்,
இப்போ
எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ஒன்னும் புரியலையே
ஐஏஎஸ்ல இருந்தே சொல்லியாச்சு.
சார் IAS தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அந்த லிஸ்டா படிங்க, லிஸ்டா படிங்க, அந்த ஆர்டரை படிங்கப்பா,
இல்ல இல்ல IAS தான் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்ன அதிகம் சார்? நீங்க தானே சார் எடுக்க சொல்றீங்க. சார் நீங்க தானே சார் எடுக்க சொல்றீங்க, நாங்க எடுக்கவே சொல்லியே.
அந்த ஆர்டரை படிங்க, அந்த ஆர்டர்ல என்ன போடுதோ அதை படிங்க, அதுல என்ன இருக்குதோ அதை மட்டும் செய்யுங்க.
கொஞ்சம் ரிக்வஸ்டா கேக்குறோம் உங்ககிட்ட சார். சார் நாங்க ஒரே நிமிஷம் கேளுங்க சார். சார் நீங்க ஒரே நிமிஷம் ரிக்வஸ்டா கேக்குறோம் நாங்க உங்ககிட்ட ஒரு தெளிவா சொல்றோம் கேளுங்களா.
எப்ப ரிக்வஸ்ட் எனக்கு அதிகாரம் இல்லைன்ற
டைம் போட்டுருக்காங்களா? டைம் போட்டுருக்கீங்களா? அந்த டைம் போட்டுருக்கீங்களா?
என்ன டைம் போடுங்க?
அப்புறம்
அந்த டைம் எல்லாம் போடல.
இல்ல டைம்ல போடல,
டைம் போடல சார்,
என்ன படிக்குதோ அதை படிங்கப்பா. ஃபர்ஸ்ட் அதை படிங்க.
நீங்க தான் படிச்சு சொல்லுங்க
டைம் போடல சார். அதுல டைம்
என்ன டைம் சொல்ல?
ப்ரோக்ராம் தான் முடிக்கிற டைம் போட்டுருக்கு.
எது நான் 7வது பாயிண்ட் படிச்சு படிச்சு காட்டுங்க.
ஏழாவது பாயிண்ட் எட்டாவது பாயிண்ட் மட்டும் படிங்க.
என்ன என்ன சொல்லுங்க, என்ன போட்டுருக்கு சொல்லுங்க சார்.
சார், சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு சொல்லுங்க.
உங்களுக்கு கொடுத்து அந்த அனுமதி எடுத்து படிச்சு சொல்லுங்க.
போலீஸ் எங்க சொல்றாங்களோ அந்த இடத்துல அனுமதி இங்க தான் கொடுத்தாங்க.
அதான் என்னென்ன பாயிண்ட் இருக்குது அதை படிங்கப்பா.
எதை விட்டுட்டு இதை விட்டுட்டு
சார். இதை விட்டு
எப்படி சார் பேனர் நிக்கும்? பேனர் எப்படி சார் நிக்கும்? பாதி நிக்கும்.
இந்த இடத்துல அனுமதி கொடுத்துக்கிறாங்க, ஆனா இந்த இடத்துல கொஞ்சம் தான் பண்ணணுமா?
அதிகாரிகள் குறிப்பிடும் இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். நீங்க சொல்ற இடத்துல தான் நடத்துறோம். இந்த இடத்துல ஸ்டேஜ் போடக்கூடாதுன்னு என்ன போட்டுருக்காங்களா சார்?
படிங்க, அடுத்தது
பாருங்க, நீங்களே பாருங்க, என்ன போட்டுருக்காங்க பாருங்க, பாருங்க, நீங்க பாருங்க, சொல்லுங்க. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் சாலை முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. நாங்க எங்க சாலை முள்ள அவங்க ஒரே வார்த்தை சார், இது சாலை முள்ள இந்த ஆர்ப்பாட்டம் பிளேஸ் சார், இது ஆர்ப்பாட்டம் பிளேஸ் சார்.
அப்ப இது என்னது அப்புறம்?
இது ஆர்ப்பாட்டம் பிளேஸ் தானே சார் இது?
அந்த பக்கம் மறைக்கலையா சார்?
ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, இது வரையும் பண்றீங்க. நாங்க இன்னைக்கு இவ்வளவு நேரம் கழிச்சு போறோம்.
சாலை முடக்கக்கூடாது.
எத்தனை மணிக்கு?
எவ்வளவு கேப் விட்டுருக்கோம்.
சார், முந்தா நேத்து நான் காலையில வருங்கல்ல 4:30 மணிக்கு பாக்குறேன் வீடியோ. 4 மணிக்கு வீடியோ காட்டுறாங்க சார்.
காட்டுங்க போ.
அந்த வீடியோ தினேஷ் அனுப்ப சொல்றேன். இப்ப காட்டுறேன்.
4:30 மணி டைம் இருக்கு அதுல.
அதெல்லாம் வீடியோ 4:30 மணிக்கு நான் பெருக்கிறாங்க சார். 4:30 மணிக்கு போன் எடுத்து சார், நீங்க ஒண்ணு அந்த சைடு வர மாட்டீங்க, இந்த சைடு வர மாட்டீங்க.
பாயிண்ட் படிங்க.
என்ன சார் இது?
பாயிண்ட் படிங்க.
சார், பாயிண்ட் என்ன?
உங்களுக்கு என்ன சொன்னாலும் அதை மட்டும் செய்யுங்க.
சார், எங்களுக்கு என்ன ஆக்கிரமிப்பு ஃபுல்லா பண்ண கூடாது. அந்த சைடு ஆக்கிரமிப்பு நாங்க பண்ணல. எங்களுக்கு கொடுத்த பிளேஸ் பண்றோம். வேற என்ன சார்?
என்ன உங்களுக்கு கொடுத்தாங்க? எங்க சொல்லிக்குது உங்களுக்கு இந்த இடம் கொடுத்தாங்க?
வேற என்ன இடம் கொடுத்துருக்காங்க?
ஏன் அதுக்கு ஸ்டேஜ் இப்படி போட்டு கூட பண்ணலாமே நீங்க.
சார், எப்படி போச்சு? எப்படி சார் நிப்பாங்க?
அப்ப அது புரியுது இல்ல அது?
புரியல சார்.
இல்ல, ஸ்டேஜ்
இல்ல சார், சார் நீங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. சிவானந்த சாலையில காலையில டிசி சார் பேசுறப்ப எந்த சைடு பண்ண போறீங்கன்னு கேட்டாங்க. அந்த சைடு பண்ணணும்னு சொல்லியாச்சு. கொஞ்சம் நாங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறோம், நீங்க இப்படி பண்ணா எப்படி சார் இது?
இல்ல சார், அவரு
சார், இது ஒண்ணும் புரியலையா சார்?
கரெக்ட், 6 மணிக்கு மேல போட்டுங்கன்னு சொல்றாங்க. போட்டு முடிஞ்சு 6 ஆயிடுமே.
அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுங்கண்ணா. இங்க பாருங்க, புரிஞ்சுங்க. கொஞ்சம் பேனர் கட்டணும், மேட் அடிக்கணும். நாங்க எதுவும் கேட்கல. பேனர் அடிக்கணும், மேட் அடிக்கணும்.
இந்த பாரிகேடு செட் பண்ணணும், எவ்வளவு வேலை இருக்குது சார்?
நீங்க ஒரு இது என்ன சார் சார், நீங்க
பிரச்சனை இப்ப இங்க அந்த கமிஷன் ஆபீஸ்ல கொடுத்துருக்கிற வந்து உங்களை கரெக்டா பார்க்கல, நல்லா பழி வாங்குறாரு மட்டும் தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் தான் தெரியுது உங்களுக்கு.
சார், இதெல்லாம் வந்து நாங்க என்ன சார் சாரி கேட்கறோம் சார். சார், சாரி கேட்கறேன் சொல்லுங்க, நான் சாரி கேட்கறேன். உங்களை வந்து பார்க்கலன்னா நான் சாரி கேட்கணும், உங்க கால்ல வேணுமா? இல்ல, நீங்க எதை எதிர்பார்க்கறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. இல்ல, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க. இல்ல, உங்க கால்ல வேணா சொல்லுங்க. நான் தளபதி அதை பத்தி எல்லாம் கவலைப்படல.
என்ன வந்து பாத்தீங்களா?
அப்புறம் வேற என்ன எதிர்பார்க்கறீங்க? ஒரு ஒரு விஷயமா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருக்கிறேன்.
10 மணில இருந்து பிரச்சனை பண்ணுகிறீங்க.
அந்த பக்கம் ஜாயிண்டா போட்டீங்கன்னா பேனர் நிக்க வைக்கலாம். நிக்க வச்சுட்டு அடுத்து பேனர் இங்க நவுத்தி விடலாம்.
சார், என்ன சார் பேனர்
பண்றது? டபுள்.
என்ன
3.5 மணி நேரம் ஆகும் சார் எங்களுக்கு. சார், ஒரு பக்கம் மேட் அடிக்கணும், ஒரு பக்கம் வேலை அடிக்கணும்.
நீங்க சொல்லுங்களேன், எப்படி அவன் சொல்லுங்களா? போது எங்க வேலை எங்களுக்கு தான் சார் தெரியும்.
உங்களுக்கு என்ன தெரியும்? கட்டுறவங்க தான் தெரியும்.
சார், நான் சாதாரணமா எங்க மாவட்ட செயலாளர் 30 வருஷமா இதே சேப்பாக்க தளபதி இது நான் இருந்தேன். என் தலைமையில தான் அங்க இருந்து நடந்து 30 வருஷம் திருவல்லிக்கேணி ரெக்கார்ட்ல எடுத்து பாருங்க. இதே சேப்பாக்க செடி தானே இதே தளபதிக்கு உணவகத்துக்கு நான் தான் தலைமை. கொஞ்சம் அவங்களாம் அப்ப இவரு கமிஷனர் காளிமுத்து நாங்க ரிக்வஸ்ட் பண்ணி தான் கேட்கறோம். அப்பவும் ரிக்வஸ்ட் தான் பண்ணி கொடுத்தாங்க. நாங்க இப்ப உங்ககிட்ட எதுவும் கேட்கல. கொஞ்சம் டைம் ஆகுது, இது செய்து டைம் ஆகும், கொஞ்சம் ரிக்வஸ்ட் தான் கேட்கறோம்.
மணி 3.
நீங்க சொன்னீங்க நான் ஏத்துனேன்ல சார். நீங்க சொன்னீங்க நாங்க ஏத்துனோம்ல. கொஞ்சம் பாருங்க சார். நீங்க அப்படியே இப்படியே இருந்தா எப்படி சார்? கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் பார்த்து சார்.
போட வேணாம்
நீங்க அதை சொல்லல.
எங்க நிலைமையில நீங்க மாறி பாருங்க சார். எங்க நிலைமையில நீங்க மாறி பாருங்க.
சார், நான் அதை தெளிவா சொல்றேன்.
இவ்வளவு தூரம் நான் சொல்றேன், நீங்க மல்லு கட்டிட்டு இதை செய்யணும்னு அவசியம் இருக்கா?
சார், காலையில ஃபங்க்ஷன் பண்ணலாம் சார். நீங்க தடுக்கிற போலே பேசுறீங்களா?
இல்ல இல்ல சார், நீங்க ஒரு இல்ல இல்ல ஒரு கொஞ்சம் இருங்க.
சொல்றது வந்து
ஒரு அட்மின் லீடரா இல்ல நீங்க ஒரு அட்மின் லீடரா இல்ல சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
வந்து முன்ன பின்ன
நீங்க ஒரு அட்மின் லீடரா இல்ல இல்ல, நீங்க ஒரு அட்மின் லீடரா நீங்க சொன்னதை நாங்க கேட்டோம்.
முன்ன பின்ன கூட நடத்திக்கலாம். செய்யற
நீங்க ஒரு அட்மின் லீடரா நீங்க சொன்னதை நாங்க கேட்டோம். நாங்க எதுவுமே சொல்லலையே.
இதை நான்
அத்தாரிட்டி ஆபீசர்ன்றதுனால நீங்க சொல்றதை நாங்க கேட்டோம்.
நீங்க போன இடத்துக்கு இது பண்ணீங்கல்ல, இந்த இடத்துக்கு நீங்க இந்த
அதெல்லாம் சொல்லவே இல்லை
பாக்குறாரு, அது பாக்குறாரு, ஏன்
சார், நான் என்ன சொல்றேன், ஒரு அட்மின் லீடரா நீங்க சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க சொன்னதுனால தான் 5 ஹவர்ஸ் வெயிட் பண்றோம்.
என்ன யார் சொன்ன 5 ஹவர்ஸ் வெயிட் பண்ண சொல்லி?
ஆமா சார், நீங்க எடுக்க சொல்றீங்க, எடுத்துட்டுமே. ஸ்டேஜ் ஹைட்டா இருக்கு. உங்க பேச்சு ஏத்தி சார் பேச்சு கேட்டுதான் எடுத்தோம் உடனே.
ஆமா.
எடுத்தோமா? ஏன்னா நீங்க சொன்னீங்க, நாங்க கேட்கணும். இதே மாதிரி தான் நாங்க இப்ப உங்ககிட்ட கேக்குறோம். கொஞ்சம் விட்டீங்கன்னா வேலை முடிச்சிடும்.
இப்ப கொடியெல்லாம் அப்புறம் போட சொல்லி யாரு கொடுத்தது?
ஏஜி சார் தானே சார் சொன்னாரு.
கொடி போட சொல்லி யாரு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? நான் தானே கொடுத்தோம்.
அதுதான் சார் நீங்க சொன்னது.
ஏன் கொடுத்தாங்க? அது மட்டும் ஏன்?
அந்த ஒரு வார்த்தைக்கு வச்சு நீங்க சொன்ன ஸ்டேஜ் உடனே கைது சொன்னோம்.
எப்படி?
ஏஜி சார் சொன்னாரு.
இந்த ஒரு வார்த்தைக்கு இந்த ஒரு வார்த்தையை அப்ப காப்பாத்து.
எல்லாமே மாத்தி மாத்தி பேசக்கூடாது சார்.
ரெண்டு ஊர்ல என்ன சார் ஆக போகுது சார்?
இல்ல சார், நாங்க மாத்தி மாத்தி பேசுறேன்.
போக்குவரத்து இடையூறு இல்லாம நீங்க நடத்தணும்னு
இடையூறு இல்ல சார், இங்க போக்குவரத்து இடையூறு இல்ல.
இப்ப என்ன வட்டி சார் வருது? நீங்க காலையில சொன்ன கூட ஏத்துக்கலாம். காலையில நீங்க சொன்னீங்க
ஃப்ளோ இருக்கணும், புரியுதுங்களா? நார்மல் டிராபிக் ஃப்ளோ இருக்கணும். நீங்க ரைட் ஏத்தி விட்டு நீங்க கூட்டமா நிக்கிறத பார்த்தா அவர் வண்டி திருப்பி திருப்பி
அனுமதி இங்க தானே கொடுத்துருக்காங்க.
இருப்பா.
நாளைக்கு காலைல 10 மணிக்கு.
காலைல 10 அப்புறம்
அப்புறம் எப்படி சார்? 10 மணிக்குன்னா 9:45 ஸ்டேஜ் போட
யாரு சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு ஸ்டேஜ் போட சொல்லி? எங்கெங்க சொல்லிக்கிறாங்க?
நீங்க சொல்லல
நீங்க பாட்டுக்கு போட்டு நீங்க ஸ்டேஜ் யார் ஸ்டேஜ் போட சொல்லி அனுமதி கொடுத்தது?
அந்த ஆர்டர்ல கூட இல்ல, சொல்லுங்க. அந்த ஆர்டர்ல கூட போடல.
ஸ்டேஜ் போடக்கூடாதா சார்? சார், ஸ்டேஜ் போடக்கூடாதா?
ஸ்டேஜ் போடக்கூடாதுங்க.
ஸ்டேஜ் போடக்கூடாது என்ன சொல்லிருக்காங்க ஆர்டர்ல?
போடுகிறாங்கன்னு சொல்லிருந்தேன்.
இல்ல, நீங்க போடக்கூடாது ஆர்டர் காட்டுங்க.
அதாவது பாருங்க.
இல்ல, நீங்க இவ்வளவு தூரம் கேக்குறீங்களே சார். சார், நீங்க தான் சார் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். காவல்துறை தான். இல்ல, காவல்துறை தான் எங்களுக்கு ஒத்துழைக்கணும்.
நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், நான் சொல்றதை நீங்க கேட்கணும்.
இதெல்லாம் மரியாதை பண்ணிடணும்.
சார். நீங்க காவல்துறை சொல்றது நாங்க கேட்கிறோம்.
புரியுதா? அப்புறம் என்ன?
நீங்க கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி எங்களுக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சார்.
பர்மிஷன் எதுக்கு முற்றுகிட்டு இருந்தோம்
ஏங்க நாங்க தான் இப்ப போட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்றோம்.
எல்லாமே நாங்களே கேட்டா நாங்க என்ன
உங்க வசதிக்கெல்லாம் பண்ண முடியாது.
சார் மணினா சார் அது
சார், நாங்க வசதி சொல்ல சார்.
நீ கும்பலா
மணி 3 ஆகுது சார்.
மணி 3:15.
நின்றுட்டு இந்த மாதிரி ஆர்கியூ பண்றது வந்து நியாயம் கிடையாது.
இல்ல சார், மணி
புரியுதா
நாங்க ஆர்கியூ பண்ண
3:15,
இல்லையா?
சொல்றோமா?
மணி 3:15
நீங்க இதுவே வீடியோ எடுத்து போடுங்க, இதுவே பாக்கட்டும், பப்ளிக் பாக்கட்டும், எல்லா மக்களும் பாக்கட்டும்,
நீங்க தான் வைரல் ஆகுறீங்க இன்னைக்கு ஃபுல்லா.
சார்.
பார்க்கதான் போறாங்க. ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் கிட்ட ஆர்கியூ பண்றது யாருக்கு
வீடியோ ஆகுதுன்னா எனக்கு சார் ஒரு நிமிஷம்
ஐயோ
பாக்கட்டும்?
சார்.
சார் சார்
ஏழாவது பையன் என்ன பண்ணுவாங்க?
மக்கள் சர்வெண்ட், நீங்க மக்கள் சர்வெண்ட் சார், பேசுங்க.
அரசு அதிகாரி சொல்ற இடத்துல நீங்க செய்யணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்கு. நாங்க என்ன சொல்றோமோ அதை கேட்கணும் தான் உங்களோட கடமை.
நீங்க இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க தெளிவா நீங்க ஸ்டேஜ் போட்டால உங்களுக்கு ஸ்டேஜ் அனுமதி கிடையாது. போட கூட சொல்லி நாங்க எடுத்துன்னு போயிட்டே இருந்திருப்போம்.
அப்ப போட சொல்லி சொன்னாங்களா?
நீங்க சொல்லிருக்கலாமே, எங்களுக்கு
நீங்க தான்
நீங்க தான் போட சொன்னீங்களே, போட
தெரியல சார், எங்களுக்கு தெரியல.
வேணாம்.
சார், நாங்க தெரியாம போட்டோம் சார்.
சொன்னீங்க, நீங்க போட வேணாம் சொல்லியே
நீங்க இல்ல நாங்க எங்களுக்கு ஆமா எங்களுக்கு அப்பத்துல எல்லாருமே ஸ்டேஜ் போட்டு தான் கொடுத்தாங்க.
எப்படி தெரியாம போடுவீங்க? ஏன் நீங்க தான் 30 வருஷமா சர்வீஸ்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியாம போகும்? யாரு சொன்னா?
பேசினாரு, லைன் வந்தாரு, ஸ்டேஜ் போட்டுங்க, இந்த பக்கம் போடாதீங்க, தாண்டி போட்டுங்க சொன்னாங்க. எம்எல்ஏ தாண்டி போட்டுங்க
சொன்னாரா?
இந்த சொல்லியிருக்காரு சார், கேளுங்க சார்.
சொன்னாரு.
சொல்லுங்க அவர்கிட்ட.
ஸ்டேஜ் போட எவ்வளவு சைஸ் போட அதையும் கேட்க வேண்டியதானே?
அது சொல்றாங்க சார்.
அதுதான் கேட்கல.
சார் சைஸ் சின்னது பண்ண சொன்னீங்க, சின்னதும்
சொன்னார் சொன்னார்
இல்ல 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 இருங்க, சும்மா அதெல்லாம் பேசக்கூடாது, டக்குன்னு ஜம்ப் ஆகி போகக்கூடாது.
பண்ணியாச்சு. இல்ல சார் சொல்லுங்க.
ஸ்டேஜ் போட்டுக்கலாம்னு சொல்லி கேட்டீங்க, எவ்வளவு சைஸ் போடுவாங்க?
சார் இப்ப என்னதான் சார் ப்ராப்ளம்? கழிக்கணுமா சார்? ரோட்ல நின்று பண்ணணுமா?
எது?
உங்களுக்கு என்னதான் ப்ராப்ளம்? நாங்க ரோட்ல நின்று பண்ணணுமா
அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணி போட்டு
சார்.
சார்?
அதுக்கப்புறம் எப்ப சார் போட்டு எப்ப சார் முடிப்போம்?
அதுக்கப்புறம் எதுக்கு சார் இது? கொஞ்சம் சார் யோசிச்சு
ஏன் எங்க போயிருது?
மணினா சார்
சார். நாங்கெல்லாம் போயிட்டோம் சார்.
எங்க போயிருது?
மணி 3:30 சார்.
நீங்க வீம்புக்குன்னு நீங்க பண்ணீங்க அப்படின்னா நானும் நிக்கிறேன், ஒன்னும்
நீங்க தான் வீம்புன்னு பண்றீங்க, நாங்க ஏன் வீம்புன்னு பண்றோம்? நாங்க
சரி இல்லைங்க,
பிரச்சனை இல்லை.
மட்டும் போயிட்டே போறோம் சார்.
சரி இல்லைங்க சார்,
நானும் நிக்கிறேன்,
எங்க வீட்டு இடம் கிடையாது.
சரி விடுங்க,
நீங்களும் நில்லுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
மணி 12 மணிக்கு உள்ள நாங்க முடிச்சு நாங்க போக போறோம்.
பாத்துக்க முடியும், பாத்துக்கலாம்.
பாத்துல விடுங்க.
நாளைக்கு 12 மணிக்கு இந்த இடத்துல நாங்க இருக்கவே போறதில்ல, கைட்டு எடுத்துட்டு போயினே இருக்க
என்னங்க சார் ஒண்ணுமே புரியல.
சார் கொஞ்சம்
போறோம்.
நீங்க வீம்புக்குன்னு இத்தனை பேர் சேர்ந்துக்கிட்டு
சார் சார்
நீங்க வீம்புக்கு நீங்க பண்றீங்க, நாங்க பண்ணல.
வீம்புக்குன்னு நீங்க பண்ணீங்கன்னா நானும் இங்கதான் நிப்பேன், நீங்க பாத்துக்கலாம் போங்க.
சார் இங்க பாருங்க சார், அப்படிலாம் நினைக்கவே நினைக்க என்னைக்கு வந்தாலும் உங்க சார் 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 என்னைக்கு இருந்தாலும் உங்களோட உதவி எங்களுக்கு தேவை.
அப்படிலாம் கிடையாது. நீ வீடியோ உங்க சோசியல் மீடியால நீங்க வீடியோ போடுங்க, நானும் நாளைக்கு பதில் சொல்றேன், நீங்க பாத்துக்கலாம் போங்க. இல்ல அப்படிலாம் பயந்துட்டு வேலை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
இப்படி யார் சார் பயப்படுறா
யாருக்கு
இல்ல அப்படிலாம் கிடையாது, விட
சார்? நீங்களே சொல்லுங்க சார்.
நீங்க தான்
முடியாதுங்க,
நீங்க சொல்றதா
பயமுறுத்துறீங்க எங்களை.
நீங்க தான்
கேட்டுக்கிறோம்
போட விட முடியாதுங்க.
பயமுறுத்திட்டு இருக்கீங்க.
சார். நீங்க சொல்றதா நாங்க கேட்டுக்கிறோம்.
ஆஃப் ஸ்டேஜ் போட்டாச்சு, வழியில வந்து போட்டு அடைக்கிறது நீங்க வீம்புக்குன்னு.
ஏங்க வெடிகால மணி 3:15 மணி
உங்களுக்கு உத்தரவு நான் கொடுக்குற 6 மணிக்கு போட்டுக்கிட்டு அதை மீறி செய்யறது வந்து முறை கிடையாது. புரியுதா? அதை கேட்டு நடக்கிறது தான் உங்களோட கடமை. புரியுதா இல்லையா?
எங்களுக்கு அப்புறம் எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க இந்த இடம்?
எது பரிமாணம்?
விவேகானந்தா சாலைன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர்ல ஸ்பெசிபிக்கா இந்த இடத்துல தான் ஸ்டேஜ்
இந்த இடத்துல விவேகானந்த சாலையில பண்றதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் ஏன் கொடுத்தாங்க?
புரியுதா இல்லையா?
ஏன் கொடுத்தாங்க?
போடணும், இந்த சைடு போடுங்கன்றத ஆர்டர்ல எங்கேயுமே
உங்களை வேணாம்லாம் சொல்ல கிடையாது.
6 மணிக்கு தான் நீ வந்து போனே
ஆமா,
என்ஓசில.
எப்ப சொல்லிருக்கணும் தெரியுமா நீங்க?
எப்போ
நாங்க சாயந்தரம் வந்தோம் பாத்தீங்களா 9 மணிக்கு அப்பயே சொல்லிருக்கேன்.
இல்ல இவ்வளவு தெளிவா பேசுறீங்க, நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே.
நீங்க தான் சொல்லிருக்கிறது தானே?
யாரு என்னன்னு நாங்க தான்.
நீங்க சொல்லிருக்கிறது தானே? எப்பா போடாதீங்க, காலைல 6 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றதானே.
சரி, என்னது
தள்ளி போட்டுங்கன்னு சொன்னீங்க. ஸ்டேஜ் ஹைட் ஆகுது மாத்துனீங்க.
இப்ப ஒரு சிலர் உங்களோட மாற்றிட கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கிறேன் நானுப்பா.
ஓன நீங்களே தான் சொல்றீங்க.
நான்லாம் தெளிவா தான் உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன்.
சொல்லவே இல்லையே.
யாரு நீங்க எல்லாம் கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுட்டு பேசுங்க, கேட்காம யார்ட்டுங்க கேட்டீங்க?
வந்தோடனே நீங்க அப்படி சொல்லியே. ஏங்க நான் தாங்க இருக்கிறேன். 9:30 மணில இருந்து நான் இங்க இருக்கேங்க.
நீங்க லோக்கலா கட்சிக்காரங்க, நீங்க கிடையாதுங்க, உங்களுக்கு தெரியாதுங்க.
வேற யாரு இருந்தா? இவர் இருந்தாரு, நான் தான் இருந்தேன். வேற யார் இருந்தா? இவங்களாம் அப்புறம் தான் வந்தாங்க.
அப்புறம் அதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியாச்சு.
நீங்க வந்த உடனே காலைல 6 மணி ஸ்டேஜா போட்டுங்க நீங்க சொல்லுங்க.
போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
யார்கிட்ட சார் சொன்னீங்க?
போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
சார் யார்கிட்ட சார் சொன்னீங்க? அதையா சொல்லுங்க இருங்க சார், யார்கிட்ட சொன்னீங்க?
ஃப்ளெக்ஸ் பேனர் எங்க வச்சிருக்கோம்?
மாவட்டத்தை தான் சொல்லிக்கிறோம்.
என்னன்னு சொன்னீங்க சார்?
இந்த மாதிரி 2 அடி மட்டும் வரை ஹைட் மட்டும் ஸ்டேஜ் யூஸ் பண்ணிக்கின்னு சொல்லியாச்சு.
இப்ப சொன்னாங்களா?
அதெல்லாம் சொல்ல நாங்க தானே இருந்தேன். ஏசி தானே இருந்தாரு. ஏசி வந்து
ஏசி வந்து பார்த்தாரு.
இருப்பா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சார் ப்ளீஸ் சார், அவர்கிட்ட சொல்லிட்டு அவரே கூட சரி ஏதோ சொல்ல
அவரே வரலப்பா, ஏசி தான் வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் வந்தாரு.
மாட்டோம் சார். இப்ப நான் சாரி கேட்டுக்கேன் சார், பரவாயில்லையா சார்?
சாரி சாரி கேட்கணுங்கிறது சாரி கேட்க வைக்கணுங்கிறது எங்க நோக்கம்.
அப்புறம் என்ன சார் உங்களுக்கு இல்ல, அப்புறம் என்ன சார் இல்ல, அப்புறம் வேற என்ன சார்
போலீஸ் ஆபீசரோட வேலை அது கிடையாது.
வேற என்ன சார் ப்ராப்ளம் இப்போ?
அது கிடையாது.
இல்ல நான் வந்து அத்தாரு என் பேர்ல வாங்கியிருக்கோம்.
ஜெனரல்
இல்ல, என் பேர்ல வாங்கியிருக்கோம். அவர்கிட்ட சொன்னேன்றீங்க.
தடைப்படக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு பேசுது.
கொஞ்சம்
ஆனா நீங்க வேணும்னே இந்த கும்பலை கூட்டிக்கிட்டு இந்த வழியை மறிக்கிட்டு நின்றுருக்கீங்க.
சார்
புரியுதுங்களா?
மணி 3:30 மணிக்கு
உங்களுக்கு காலையில 10 மணி காலையில 10 மணி ஆர்ப்பாட்டத்துக்கு இப்பவே ரோட மறிச்சு நிக்கணும்னு யாரும் உங்களுக்கு உத்தரவு கொடுக்கல.
எங்களுக்கு வேற வேலையே இல்ல சார்.
அனுமதி கொடுக்க கிடையாது. புரியுதா இல்லையா? அனுமதி கொடுக்க கிடையாது. ஆமா, என்ன?
அதே ஏசி தான் சொன்னாப்ல காலைல
காலையில 10 மணி ஆர்ப்பாட்டத்துக்கு நைட்டே இப்ப அடைச்சு ஜெனரல் டிராபிக் டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லி யாரும் உங்களுக்கு அனுமதி தரல.
இல்ல சார், நீங்க இல்ல சார். இல்ல, இவ்வளவு பேர் காரணம் கேட்டீங்க. இல்ல, ஒரு நிமிஷம் இருப்பா, இருப்பா. நீங்க இவ்வளவு பேர் காரணம் கேட்டீங்கல்ல, நான் அப்படியே கம்முன்னு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் பேர் சொல்லி கூப்பிடுறோம். அவங்க என்ன பொறுப்பு இல்லைன்னு கேட்டுங்க. இதுல யாராவது கழக தோழரே கிடையாது. அனைவருமே இல்லங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் சரி.
யாரா இருந்தாதான் என்னங்க? ஆர்கனைசர் பொறுப்பு. இங்க லோக்கல்ல இவ இருக்கிறாப்ல.
சரி.
இத மீறி வேற என்ன வேணும்?
சார், ஏன் கட்சிக்காரங்க வேற எங்க சார்?
இவங்க யாரு? ஆமா.
நாங்க என்ன போயிட்டு ரோட்ல போயிட்டு இல்ல, நாங்க ஏதாவது போய் தப்பான
ஏன் ரோட மறிச்சு நிக்கணும்? வர்றவன் ஃபுல்லா கூட்டமாகுது கூட்டமாகுது ரைட் ஏறி ஏறி உங்களை பயந்துட்டு தான் போயிட்டு இருக்கிறான்.
மணி
இதுவே தவறு, புரியுதுங்களா?
அப்படிலாம் பண்ணவே இல்லை.
இதுவே தவறு. நாங்க பாருங்க, ரைட் ஏறி ஏறி
நீங்களே இப்ப பாத்தீங்க எங்க உட்கார்ந்திருந்தோம்.
ரைட் ஏறி ஏறி போறாங்க.
நீங்க எங்க உட்கார்ந்து நீங்களே பாத்தீங்க.
நானுமே உங்ககிட்ட இவ்வளவு தூரம் ஆர்கியூ பண்ணுங்கன்னு அவசியம் நான் கொடுக்குற உத்தரவு கேட்டு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய கடமை உங்களுக்கு, புரியுதா?
கொஞ்சம் விட்டு கொடுங்க சார்.
நீங்க கூட்டம் சேர்த்ததுனால அவர் ஜெயிச்சிட முடியாது.
வந்த உடனே சொல்லிருக்கணுமே.
புரியுதா இல்லையா? கூட்டம் சேர்த்ததுனால ஜெயிச்சிட முடியாது.
கிடையாது
இல்ல, இல்ல.
சார் உங்களை ஜெயிக்கிறதா சார் எங்களுக்கு இது? ஏன் சார் உங்களை ஜெயிக்கிறதுக்கா சார் நாங்க தளபதி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? ஏன் சார், என்ன சார் நீங்க புரியல சார்.
காலைல 6 மணிக்கு வந்து போட்டுடலாம்.
5 மணி போட்டுட்டோமா சார்? சார் 5 மணி போட்டுட்டோமா சார்?
நான் மேல கேளு, நான் கேட்டு சொல்றேன்.
அப்ப
சார், ஏதாவது ஒண்ணு வழி விடுங்க சார். இப்பயே வழி விட மாட்டேங்க.
சார், 5 மணிக்கு ஏன் பேசணும்?
சார் இதெல்லாம் இந்த முடிச்சுட்டு தான் சார் நாங்க போயிட்டு எங்களெல்லாம் கூட்டம் அழைச்சிட்டு வரோம்.
சார் 5 மணி நீங்க கரெக்டா சொல்லுங்க. நான் இப்போ ஒரு அவள் தான் பேச்சே கிடையாது. 5 மணிக்கு கொஞ்சம் போட விடுங்க. இப்ப எடுப்பா.
5 மணி
எடுப்பா. அவர் பேச்சுக்கே இருக்கும். அவருடைய தப்பு.
எவ்வளவு தடுங்க சார்.
எடுப்பா, எடுப்பா. Okay sir, thank you sir.
எல்லா கட்சியும் அதே ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓரம் போயிடலாம், ஓரம் போயிடலாம்.
பார்க்க கூடாது, செய்யக்கூடாது கிடையாது. நான் இத்தனைக்கும் மத்தியானம் நான் உடனே எங்க திலீப்புங்க, திலீப்பு நான் கேட்டேன், நான் திலீப் கிட்ட கேட்டேன் சார், சாரை பார்க்கணும்னு வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. கேட்டேன்னு இல்லைங்க, வந்துங்க நின்ன உடனே
ஏசி வந்தாரு, இது மாதிரி தள்ளி போட்டு சரி இது ஹைட்டை கம்மி பண்ண சொன்னாரு. ஏசிக்கு சொன்னா இன்னும் ஒரு அடி கம்மி பண்ணி கொடுத்தாரு, ஒரு அடி கம்மி பண்ணாங்க சொல்லிட்டோம். ஒரு அடி போடுங்கன்னா அதெல்லாம்
உட்கார வச்சு எல்லாத்துக்காக வச்சு
நீங்க தான் சார் கேட்டுட்டே இருக்கீங்க.
நாங்க ஒன்னாவது
என்ன சார் ஒரு ஒரு மாதிரி நீங்க தான் சார் ஒரு ஒரு மாதிரி
கொடி நாட்டி
சார்
போட்டிருக்காங்க.
இல்ல சார்,
8 மாவட்டத்தில் 150 கொடி கட்டுற சைக்கிள் தான் சார் இருக்கு.
என்னது?
ஒரு 150.
அதெல்லாம் உங்களுக்கு இது பர்மிஷன் கொடுத்துருக்கா?
அதுக்கு உங்களுக்கு என்ன காலையில கூட ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
என்ன அனுமதி கொடுத்தா அதை பத்தி பேசுங்க.
நீங்க என்ன சார் பண்ணணுன்றீங்களா வேணான்றீங்களா சார்? நாங்க நிகழ்ச்சி பண்ணணுமா வேணாமா? இல்ல சார், ஸ்டேஜ் உங்களுக்கு தான் சார் அளவு இருக்கு. ஸ்டேஜ் இதுக்கு மேல கம்மி கிடைக்கலையா சார்? டீசல் ஆயிடுச்சுன்னா இல்ல நாங்க எதுக்கு இந்த ஸ்டேஜ் இவ்வளவு ஒரு 3 அடிக்கு போடுறோம்னா ஹைட்ல இருந்து பப்ளிக் பார்த்தாங்க எதுவும் தெரியாது சார். கொஞ்சம் பாருங்க சார். சரி ஒரு 3 அடி போட்டுறோம் சார். நீங்க சொன்னதால எங்களுக்கு
குறைங்க.
3 அடி எங்கேயுமே இல்லையா?
வேலை செய்யறவரே சொல்றாரு, நான் 3 அடி போட்டதே கிடையாதுன்னு.
சார் நீங்க சொன்னதால நாங்க அதை கம்மி பண்ணதான் கேட்டோம்.
இவ்வளவு நேரம் இருக்குது இருக்குது மாத்தி மாத்தி சொல்லிட்டு இப்ப ரோட்ல இல்லைன்னு கோரசா சொன்னா அப்புறமே ஏத்திட்டு போயிருவாங்களா? சும்மா ஏதாவது விதண்டா வந்து பேசாதீங்க. நடக்கிற வேலையை பாருங்க.
இல்ல சார், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே சார் பண்ணணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே சட்டம்ன்றது.
திருப்பி திருப்பி கேட்காதீங்க.
புரியல ஏங்க, நான் தாங்க கேக்குறேன் சார் கிட்ட. ஸ்டேஜ் வருதா
சார்? அப்ப நீங்களே அளவு எடுத்துட்டு நீங்களே கொடுக்குறீங்க எங்களுக்கு. இவ்வளவுதான் இவ்வளவுதான் வைக்கணும்.
நாங்க ஒரு ரிக்வெஸ்ட் கேக்குறோம்,
இல்ல 3 அடி சார்.
3 அடியில சார் சொல்லிட்டாரு சார், சாரே சொல்லிட்டாரு 3 அடியில பண்ணி கொடுங்க. ஏய் தேவையில்லாம போயிட்டு கம்முனு
ரிமூவ் பண்ணுங்க. ஒரே ஒரு போலீஸ்
போடுங்க.
நீங்க
ராடு ராடை பார்த்துட்டு
இல்ல உங்க இங்க கேளுங்க.
யாருக்கிட்ட இருக்கும்?
இந்த ராடை எடுத்தா 2 அடி 2 அடி வந்துடும். நீங்க இன்னொரு ராடு 3 அடி ராடை கொண்டு வந்து ஏற்றிங்க, அவ்வளவுதான். இப்ப 2 அடி வச்சுங்க.
3 அடி ராடு வேற யாருக்கு
நீங்க கேளுங்க. இந்த ராடை எடுத்தா 2 அடி எனக்கே தெரியும்.
சார் அது ஒர்க் பண்றவங்க சார் வரல, ஒர்க் பண்றவங்க
நீங்க
சார், ஒரு 1 ஹவர் சார், இங்க பாருங்க சார். சார் ப்ளீஸ் ஒரு 1 ஹவர் டைம் கொடுங்க சார்.
4 அடி பாது இருந்தா மாத்திருப்பாங்க.